நபிமார்களுடைய பிறந்த தினத்திலே அல்லாஹ் தாலா அவர்கள் மீது நிம்மதியை தருகின்றான். இது வெறும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாமுக்கு மட்டும் இல்லைங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் தன்னை பற்றி சொல்கின்றார்கள். முதல் சிறப்பு, ஜும்மா நாளுக்கு இருக்கின்ற முதல் சிறப்பு என்ன? ஃபீஹி ஹுலிகா ஆதம், அந்த நாளில் ஆதம் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் படைத்தான். லகத் மன் அல்லாஹு அலல் முஃமினீனா, நான் மோமின்களுக்கு அதிகமாக கொடுத்துட்டேன். எப்போ? இது பஅஸ ஃபீஹிம் ரசூலா, அப்பா அல்லாஹ் அவங்களுக்கு எப்போ நபி அனுப்பிட்டானோ அவர்களுக்கு அல்லாஹ் தாலா அதிகமாக கொடுத்துட்டான். தாய் தந்தையின் காரணமாக என்னால் சொர்க்கத்துக்கு செல்ல முடியாது. மரண மரணித்ததற்கு பிறகும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் எனக்கு உதவி செய்ய போகிறார்கள். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த நாளாக இருக்கிறது, ரபியுல் அவ்வலுடைய பன்னிரெண்டாம் தேதி. இப்போ ஒரு கேள்வி, நபிமார்களுடைய பிறந்த தினத்துக்கு சிறப்பு கண்ணியம் இருக்கிறதா, இல்ல அது ஒரு சாதாரண நாளா? ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்க, பார்க்கலாமா? குரான்ல போய் கேட்கலாமா? நபிமார்களுடைய பிறந்த தினமும் நம்முடைய பிறந்த தினத்தை போன்றுதானா, அல்ல அந்த பிறந்த தினத்துக்கு சிறப்பு இருக்கிறதா இல்லையா என்று. சூரிய மரியம்ல அல்லாஹ் தாலா யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்கின்றார். வசலாமுன் அலைஹி யௌம உலிதா வயௌம யமூது வயௌம யுபாசு ஹய்யா. சலாமுன் அலைஹி, அவர் மீது சலாம் இருக்கிறது. சலாம் என்றால் என்ன? நிம்மதி, ஆ சாந்தி, நிம்மதி இருக்கிறது. எந்த நாள்? எந்த நாளில் அவர் பிறந்தாரோ, எந்த நாளில் அவர் மரணிக்கின்றாரோ, எந்த நாளில் அவர் மீண்டும் எழுப்பப்படுகின்றாரோ அந்த நாள்களில் அவர் மீது சலாமத்தி இருக்கிறது, நிம்மதி இருக்கிறது. அப்போ நபிமார்களுடைய பிறந்த தினத்தை நபிமார்களுடைய பிறந்த தினத்திலே அல்லாஹ் தாலா அவர்கள் மீது நிம்மதியை தருகின்றான். இது வெறும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாமுக்கு மட்டும் இல்லைங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் தன்னை பற்றி சொல்கின்றார்கள். வஸ்ஸலாமு அலையா யௌம உலித்து, நான் எந்த நாளில் பிறந்தேனோ அந்த நாளில் என் மீது சலாமத்தி சாந்தி இருக்கிறது. வயௌம அமூத்து, எந்த நாளில் நான் மரணிப்பேனோ அந்த நாளிலும் என் மீது சலாமத்து இருக்கிறது, நிம்மதி இருக்கிறது. வயோம உபாத்து ஹையா, மீண்டும் நான் உயிர் கொடுத்து எழுப்பப்படுகின்ற நாளிலும் என் மீது சாந்தி இருக்கிறது. அப்போ நபிமார்களுடைய பிறந்த தினமும் சிறந்த தினம், அவர் மரணிக்கின்ற தினமும் சிறந்த தினம். சில பேர் சொல்லுவாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பன்னிரெண்டாம் தேதி பிறந்தார்கள் என்றால் பன்னிரெண்டாம் தேதி தான் இறந்தார்கள், ஆகையினால் அந்த தினத்துக்கு எந்த சிறப்பும் இல்லை. அப்படி இல்லை. முதல் விஷயம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஆராய்ச்சி செய்து பார்த்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வஃபாத்து பன்னெண்டாம் தேதி நடக்கல.
என்கிட்ட கேளுங்க. ஆராய்ச்சி செய்தால் அந்த மாதிரி ஒரு செய்தி இருக்கிறது. ஆனால் ஆராய்ச்சி செய்தால் கடைசி ஹஜ்ஜு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த கடைசி ஹஜ்ஜு வெள்ளிக்கிழமை வந்து வந்தது என்றால் பன்னெண்டு ரபியுல் அவ்வல் திங்கட்கிழமை இருக்க முடியாது. தெரிஞ்சிச்சாங்க? சரி, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஜும்மாவுடைய நாள் சிறந்த நாளா இல்லையா? சிறந்த நாள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஹைரு யௌமின் தலஅத் அலைஹி ஷம்சு, சூரியன் உதித்த நாள்களிலேயே சிறந்த நாள் யௌமுல் ஜும்ஆதி, ஜும்மாவுடைய நாள். எதுக்குங்க முஜாஹித்? ஜும்மாவுடைய நாள்ல ஜும்மா தொழுகை இருக்கு, அதுக்காகவா? எதுக்காக? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் சிறப்பு ஜும்மா நாளுக்கு இருக்கின்ற முதல் சிறப்பு என்ன? ஃபீஹி ஹுலிகா ஆதம், அந்த நாளில் ஆதம் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் படைத்தான். வஃபீஹி உத்ஹிலல் ஜன்னா, அந்த நாளில் தான் அவர் சொர்க்கத்துக்கு சென்றார்கள். வஃபீஹி உஹ்ரிஜா, அந்த நாளில் தான் சொர்க்கத்திலிருந்து வெளிவந்தார்கள். அப்ப சில பேர் சொல்லுவாங்க, வெளிவந்தாரு அதுக்காக சிறப்பாது. ஆனா அது சிறப்பு தான். அவர் வெளியில வந்ததுனால தானே முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தார்கள், மற்ற நபிமார்கள் எல்லாமே வந்தாங்க, இந்த எல்லா மனிதர்கள் வந்தார்கள். வஃபீஹி யௌமுல் கியாமா, அந்த நாள்ல தான் மறுமை நாள் வரப்போகிறது. அப்போ முதல் சிறப்பு என்ன சொல்கிறார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பிறந்த நாள். இன்னொரு விஷயம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹ்வுடைய பிறந்த நாளுக்கு முக்கியத்துவம் இருக்கா இல்லையா? யாருங்க சொன்னோம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தானே சொன்னோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்திலே கேட்கப்பட்டது, யா ரசூலல்லாஹ் சுஇலன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கப்பட்டார்கள், அன் சௌமி யௌமில் இஸ்னைனி, திங்கட்கிழமை நோன்பை பற்றி கேட்கப்பட்டது. ஏன் யா ரசூலல்லாஹ் நீங்க திங்கட்கிழமை மட்டும் நோன்பு வைக்கிறீங்களே, காரணம் என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ராகா யௌமுன் உலித்து ஃபீஹி, அந்த நாளில் நான் பிறந்தேன். கொண்டாட வேண்டுமா இல்லையா அது பத்தி நான் பேசல, அந்த நாளுக்கு சிறப்பு இருக்கா இல்லையா அதான் நான் பேசுறேன். அப்ப அந்த நாளுக்கு சிறப்பு உண்டு, அந்த நாளில் நான் பிறந்தேன். அது மட்டும் இல்லை, வயௌமுன் புஇஸ்து, அந்த நாளில் தான் நான் நபி என்று நான் சொன்னேன். நான் அந்த அர்த்தம் சொல்றேன். உன்சில அலியா, அல்லது அந்த நாளில் தான் எனக்கு குர்ஆன் அருளப்பட்டது. அப்போ ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த நாளில் நாம் புகழுகின்றோம். இந்த நாளில் புகழுகின்றவன் எவனும் சொல்வதில்லை இந்த நாளில் மட்டும்தான் புகழ வேண்டும் என்பது. சில தோழர்கள் சொல்லுவாங்க, என்னங்க அந்த நாள்ல மட்டும்தான் புகழ வேண்டுமா? ரபியுல் அவ்வலுடைய பதினெண்டு நாள்களில் தான் புகழ வேண்டுமா? ரபியுல் அவ்வலில் மட்டும்தான் புகழ வேண்டுமா? அப்போ வருடம் முழுவதும் வாங்க தம்பி, வாங்க அண்ணா, வருடம் முழுவதும் புகழலாம், நான் தயார்.
அதானே பிரச்சனை. அந்த பன்னெண்டு நாள் மட்டும் எங்க புகழ்கின்றீங்க? ஆஹ் அந்த ஒரு நாள் மட்டும் தானே உங்க கேள்வி. வருஷம் ஃபுல்லா புகழணும் இல்ல? வாங்க, நான் உங்க தயார். வருடம் முழுவதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்தாலும் பத்தாதுங்க. ரசூலுல்லாவை புகழ வேண்டும் என்ற கேள்வியை கேட்காதீங்க. சென்ற வாரம் நம்ம கேட்டோம் இல்ல, முகம்மது என்றால் என்ன? அதிகமாக தொடர்ந்து புகழப்படுகின்றவர். அவருடைய பேரே சொல்கிறது. அவரை முகம்மது என்று சொன்னாலே என்ன தெரிகிறது? அவரை அதிகமாக புகழ வேண்டும். புரியுதாங்க? புகழுக்கு சொந்தக்காரன் யாரு? அல்ஹம்து லில்லா, எல்லாம் புகழும் இறைவனுக்கே. அப்ப இந்த முஹம்மது என்ற பேர் யாருடையது இருக்கணும்? அல்லாஹ்வுடைய பேர் தானே. அல்லாஹ் முஹம்மது அல்லாஹ் சொல்லலைங்கன்னா எல்லா புகழுக்கு உரிமையாளன் அல்லாஹ் தாலா தானே. அப்போ முஹம்மது, அஹ்மது இந்த பேர்கள் எல்லாமே யாருடைய பேராக இருக்கணும்? அல்லாஹ்வுடைய பேர் தானே இங்க இருக்கணும். அல்லாஹ்வுடைய தொண்ணூத்தி ஒன்பது பேர்களில் முஹம்மதும் இல்லை, அஹ்மதும் இல்லை. அப்ப அர்த்தம் என்ன? ரசூலுல்லாவை புகழுவது உண்மையில் நாம பார்த்தா அது ரசூலுல்லாவை புகழ்வது மட்டும் இல்லை, அது அல்லாவை நாம் புகழுகின்றோம். அல்லாவை பார்த்தா நம்ம புகழ்றோம். எப்படி அல்லாவை நம்ம புகழுவோம்? அல்லாஹ்வுடைய ஏதாவது அருள் பெற்றால் புகழுவோம். அழகான குழந்தையை கொடுத்தா அல்ஹம்துலில்லா, பிரியாணி தந்தா அல்ஹம்துலில்லா, சேலரி இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா அல்ஹம்துலில்லா. அல்லாஹ்வுடைய நேமத்துகளை பார்த்ததற்கு பிறகுதான் நாம் அல்ஹம்துலில்லா என்று சொல்கின்றோம். அப்போ அல்லாஹு தாலா அல்லாஹ்வுடைய எந்த ஒரு நேமத்தையும் முஹம்மது என்று பெயர் வைக்கவில்லை. இந்த நேமத் நபி அவர்களுக்கு தான் அல்லாஹ் முஹம்மது என்று பெயர் வைத்தான் என்றால் அல்லாஹ்வுடைய நேமத்துகளிலேயே சிறந்த நேமத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு நபியாக வந்தது. இது நான் சொல்லல, அல்லாஹ் தாலா திருமறையில் கூறுகின்றான், லகத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன இஸ் பஅஸ ஃபீஹிம் ரசூலா. ஒன்னு இருக்கு அன்அமா, அருள் பொழிந்தான். மன்னா என்றால் அதிகமாக அருள் பொழிந்தான். அப்ப அல்லாஹ் தாலா அங்க வந்து அன்அமான்னு சொல்லல, யா பனி இஸ்ராயீல் அஸ்குரு நிஅமதி அல்லதி அன்அம்து, அங்கே அன்அமா. ஆனா இங்க என்ன இருக்கு? மன்னா, அதிகமாக நான் கொடுத்துட்டேன். லகத் மன் அல்லாஹு அலல் முஃமினீனா, நான் மோமின்களுக்கு அதிகமாக கொடுத்துட்டேன். எப்போ? இது பஅஸ ஃபீஹிம் ரசூலா. அப்பா அல்லாஹ் அவங்களுக்கு எப்போ நபி அனுப்பிட்டானோ அவர்களுக்கு அல்லாஹ் தாலா அதிகமாக கொடுத்துட்டான். அப்போ ரசூலுல்லா நமக்கு கிடைத்தார்கள் என்று நினைத்தாலே நாம ரசூலுல்லாவை புகழுகின்றோமே, ஆனால் உண்மையில் நாம் யாரை புகழுகின்றோம்? அல்லாவை புகழ்றோம். இப்போ நான் இப்போ இது எழுதியிருக்கேன், அல்லது நான் பயான் பண்றேன், இந்த பயானை நீங்க புகழ்கிறீங்கன்னு சொன்னா, ஏங்க நீங்க வசீம் ஹசரத்தை தானே புகழணும், நீங்க ஏன் வசீம் ஹசரத்தோட பயானை புகழ்றீங்கன்னு சொன்னா அப்ப அவனுக்கு புரியாதா? வசீம் ஹசரத் இல்லாவிட்டால் அவருடைய பயான் இருக்க முடியுமா? மேலும் என்னுடைய இப்ப ரேஹான் பாய் இருக்கிறாரு, நவீத் ஹசரத் இருக்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ் நல்ல ஆலிம், சிறந்த பேச்சாளர். அவருக்கு வந்து புகாரி தெரியும், தஃப்சீர் தெரியும், அரபி மொழி தெரியும், அவருக்கு வந்து ஏபிசிடி கூட தெரியும். புரியுதாங்க? நான் நவீத் பாயை பார்த்து, ஹசரத்தை பார்த்து, உங்களுக்கு ஏபிசிடி தெரியும், இவருக்கு ஏபிசிடி தெரியும், இது சொன்னா அவருக்கு நிறைய சந்தோஷமா இருக்கிறோமா? நான் வந்து அவருக்கு வந்து இவர் தஃப்சீர் தெரியுங்க, அவருடைய பெரிய குணத்தை பார்த்து நான் புகழ்ந்தாதான் அவருக்கு அதிகமாக மகிழ்ச்சி கிடைக்கும். ஆகையினால் அல்லாஹ் தாலா படைத்த விஷயங்களில மற்ற விஷயங்களை நாம புகழ்ந்தா அந்த அளவுக்கு நாம அல்லாஹ்வை புகழவில்லை. அல்லாஹ்வுடைய சிறந்த படைப்பான முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்தால்தான் அதிகமாக நாம் அல்லாஹ்வை புகழ்ந்தோம். தெரியுதாங்க எந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா ரசூலுல்லாவை கண்ணியம் படுத்துகின்றான் என்றால், குர்ஆன்ல எடுத்து பாருங்க, நபிமார்கள் எல்லா நபிமார்களுக்கு அந்தஸ்து இருக்கு. ஆதம் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் குர்ஆனில் அழைக்கின்றான், யா ஆதமு, ஆதமே, யா ஆதம் அம்பி உஸ்குன், சொர்க்கத்திலே இருங்க. யா நூஹு கத் ஜாதல், ஆ யா நூஹு பித், நூஹு நூ இறங்குங்க கப்பல்ல இருந்து. யா இப்ராஹிமு ஆரில் அன்ஹாதா, இந்த விஷயத்தை விடுங்க இப்ராஹிம், பேரை சொல்லி அழைக்கின்றான். யா மூசா இன்னி அனல்லாஹ், மூசாவே நான் தான் அல்லாஹ். யா ஈசா இப்னு மரியம், மரியமின் மகனே ஈசா. மற்ற நபிமார்களை அல்லாஹ் தாலா பேரை சொல்லி அழைக்கின்றான். ஆனா குர்ஆன் சூர ஃபாத்திஹாலிருந்து வன்னாஸ் வரைக்கும் படிச்சு பாருங்க, எங்கேயும் அல்லாஹ் தபாரக தாலா நபியை யா முஹம்மது என்று சொன்னதில்லை. எப்படி அழைக்கின்றான்? யா ஐயுஹன் நபி, நபியே. ஒருவர் இருக்கிறாருங்க, ஹசரத் இருக்கிறாரு, நவீத் முக்தார் அவருடைய பேர். நான் வந்து ஆலிம் சாப், எப்பவுமே நான் இப்படிதான் கூப்பிடுறேன்னு சொன்னா ஆலிம் சாப், ஹாஃபிஸ் சாப், ஆசிரியரே சொன்னா அர்த்தம் என்ன? ஏன் இவருக்கு வந்து எப்பவுமே இவர் வந்து அந்த பதவியை கொண்டு கூப்பிடுறாரு சொன்னா, நான் உங்களுக்கு நான் சொல்றேன் இவரை கண்ணியம் படுத்துங்கன்னு சொல்லி. நான் படிக்கிற மதரசால என்னுடைய அண்ணன் ஜுபேர் ஹசரத் அவர்கள், அவரும் என்னுடைய ஆசிரியருடைய மாணவர் தான், நானும் மாணவர் தான். அப்போ என்னுடைய உஸ்தாதுடைய வயது வந்து எண்பது வயசு இருக்கும். நம்ம அண்ணனுடைய பே வயசு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வயசு இருக்கும். நமக்கு முன்னால் அவர் வந்து அவருக்கு வந்து ஆவ் ஹசரத், வாங்க ஹசரத், போங்க ஹசரத். பசங்கள்லாம் போனது பிறகு எங்கள் அண்ணன் சொன்னாரு, ஜுபேர் ஹசரத் என்னுடைய பெரியம்மா பையன், அவர் சொன்னாரு, ஹசரத் நீங்க எனக்கு வந்து வாடா போடான்னு கூப்பிடுங்க ஹசரத், ஏன் நீங்க எனக்கு வந்து வாங்க போங்கன்னு சொல்றீங்கன்னு சொன்னா, நான் உனக்கு வாங்க போங்க சொன்னாதான் இவங்க உனக்கு மரியாதை செய்வாங்க. அப்ப ரசூலுல்லாவை நாம மதிக்கணும்னு சொல்லி அல்லாஹ் தாலா குர்ஆன் முழுவதும் அல்லாஹ் தாலா ரசூலுல்லாவை யா ஐயுஹன் நபி, யா ஐயுஹர் ரசூல், யா ஐயுஹல் முஸம்மில், யா ஐயுஹல் முத்தஸிர், யாசீன், தாஹா என்ற பெயர்களை சொல்லிதான் அழைத்தானே தவிர அவருடைய பேரை சொல்லி அல்லாஹ் தாலா அவரை அழைத்ததில்லை. அல்லாஹ் ரசூலுல்லாவை எந்த அளவுக்கு பல விஷயங்கள் இந்த தலைப்பு கீழ் பேச வேண்டும் என்றால் மணிக்கணக்கில் பேசலாம்.
குர்ஆன்ல ரசூலுல்லாவுடைய ஆயுளின் மீது அல்லாஹ் தாலா சத்தியம் இடுகின்றான். லஅம்ருகா, நபியே உங்களுடைய ஆயுளின் மீது சத்தியமாக. இன்னொரு விஷயத்துல ரசூலுல்லாவுடைய பேச்சின் மீது சத்தியமாக சொல்கின்றான். வகீலிஹி யா ரப்பி இன்னஹா உலாயி கௌமுல்லா யுமினூன். அவர் சொன்ன பேச்சு இருக்கிறது பாருங்க, என்னை படைத்து ஆள்பவனே இந்த கூட்டத்தினர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள் என்று என் நபி சொன்னானே, அந்த பேச்சின் மீது சத்தியமாக. ரசூலுல்லா எந்த நாட்டில் வாழ்ந்தாரோ அல்லாஹ் தாலா அந்த நாட்டின் மீது சத்தியமிட்டு சொல்கின்றான். லா உக்ஸிமு பிஹாதல் பலதி வ அன்த ஹில்லும் பிஹாதல் பலதி. பல விஷயங்கள் ரசூலுல்லாக்கு தொடர்பான விஷயங்கள் மீது அல்லாஹ் தாலா சத்தியமிட்டு சொல்கின்றான். பல இடங்கள்ல அல்லாஹ் தாலா ரசூலுல்லாவை பாராட்டி இருக்கின்றான். சஹாபா பெருமக்களும் ரசூலுல்லாவை அதிகமாக புகழ்ந்தார்கள், பாராட்டினார்கள். இந்த மீலாதுடைய மாதங்களில் சஹாபா பெருமக்கள் செய்தார்களா இந்த விஷயங்கள், சஹாபா பெருமக்கள் செய்தார்களா என்று கேள்வி கேட்கின்றார்கள். நான் அவர்களிடத்தில் கேட்கின்றேன், நாம் செய்கின்ற எந்த செயலை சஹாபா பெருமக்கள் செய்யவில்லை? நாம் ச ரசூலுல்லாவை கவிதையாக புகழுகின்றோம், சஹாபா பெருமக்கள் ரசூலுல்லாவை கவிதையாக புகழவில்லையா? நாம் ரசூலுல்லாவுடைய வாழ்க்கை வரலாறை மற்றவர்களுக்கு சொல்கின்றோம், சஹாபா பெருமக்கள் மற்ற மற்றவர்களுக்கு மக்களுக்கு ரசூலுல்லாவுடைய வாழ்க்கை வரலாறை பற்றி சொல்லவில்லையா? நாம் மக்களுக்கு ரசூலுல்லாவை அதிகமாக நேசிக்க வேண்டும் என்று சொல்கின்றோம், சஹாபா பெருமக்கள் இவ்வாறு செய்யவில்லையா? சஹாபா செய்யாத எந்த செயல் நாம் செய்கின்றோம்? வரும் அந்த நாள் மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனை என்றால் இன்ஷா அல்லாஹ் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாள் இந்த நாம் இந்த செயல் செய்வதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். அது உங்களுக்கு பிரச்சனை என்றால் நீங்களும் அது செய்வதற்கு ஆரம்பித்து விட்டீர்கள் என்றால் நான் உங்களுக்கு உறுதி தருகின்றேன், இந்த ரபியுல் அவ்வலுடைய பன்னிரண்டு நாளை நாம விட்டு விடுகின்றோம். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா பன்னெண்டு நாள் விட்டுடலாம். பன்னெண்டு நாள் விட்டோமா? விடவே முடியாது. எந்த நாளையும் எந்த நாளிலும் ரசூலுல்லாவுடைய புகழை நம்மால் விட முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், குர்ஆனிலும் இந்த செய்தி வந்து இருக்கிறது, லா யுமினு அஹதுக்கும், உங்களில் எவனும் மோமினாக முடியாது. அரபி மொழியில நாம வந்து தர்ஜமா செஞ்சோம்னு சொன்னா அர்த்தம் இதுதான். ஆனா ஆலிம்கள் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, உங்களில் எவனும் உண்மையான மோமின் ஆக முடியாது. எதுவரை? ஹத்தா, எதுவரை என்றால் அகூனா அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வவலதிஹி வன்னாசி அஜ்மயீன். அவனிடத்தில் நான் அவனுடைய தாய் தந்தையை விட, அவனுடைய பிள்ளைகளை விட, அனைத்து மக்களை விட அதிகமாக பிரியமானவனாக ஆகின்ற வரை அவனால் உண்மையான மோமின் ஆக முடியாது. இப்போ நான் உண்மையான மோமின் என்றால் அனைத்து மக்களை விட அதிகமாக நான் ரசூலுல்லாவை நேசிக்க வேண்டும்.
அது நாம நேசிக்கிறோமா இல்லையா வேற தலைப்பு. ஆனா இது கண்டிஷன். இப்ப பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, எங்க அப்பாவை நான் நேசிக்கிறேன்னு சொன்னா அப்பா எனக்கு அந்த அவ்வளவு விஷயத்தை கொடுத்தாரு. அம்மாவை நான் நேசிக்கிறேன்னு சொன்னா எல்லாமே தான். அம்மாவை விட அதிகமாக நேசிக்கணும், அப்பாவை விட அதிகமாக நேசிக்கணும்னு சொன்னா அது மட்டும் இல்லை, யாரை நேசித்தாலும் அல்லாவும் அவனுடைய தூதருக்காக நேசிக்க வேண்டும். இவங்களை விட அதிகமாக நேசிக்கணும். அது மட்டும் இல்லை, மோமின் ஆனதற்கு பிறகு இவங்களை நேசிக்கிறது எதுக்காக? அல்லாவும் அவனுடைய தூதருக்காக தான் இவங்களை நேசிக்க வேண்டும். காரணம் என்ன? அவங்க தாய் தந்தையின் காரணமாக நான் மனிதனாக பிறந்தேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காரணமாக தான் நான் மனிதனாக வாழுகின்றேன். ரசூல் இல்லாவிட்டால் மனிதனாக பிறந்து மிருகமாக வாழ்ந்து நான் இந்த உலகத்தை விட்டு போயிருப்பேன். நான் ஃபிரௌனாக மாறியிருப்பேன், நான் ஷத்தாதாக மாறியிருப்பேன், நான் அபுஜஹலாக மாறியிருப்பேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததின் காரணமாக நான் மோமினாக, முஸ்லிமாக, இன்ஷா அல்லாஹ் சாலிஹாக, முத்தகியாக வாழுவேன். காரணம் யார்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தாய் தந்தையின் காரணமாக என்னால் சொர்க்கத்துக்கு செல்ல முடியாது. மரண மரணித்ததற்கு பிறகும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் எனக்கு உதவி செய்ய போகிறார்கள். அவர் உதவி செய்யாத வரை யாரும் உதவி செய்ய முடியாது. ஆகையினால் மறுமையிலையும் எனக்கு இன்னொரு விஷயம், என்னுடைய தந்தைக்கு அனைவரை விட அதிகமாக பிரியமனா பிரியம் உள்ளவனாக நான் இருக்க முடியாது. ஆனால் ரசூலுல்லாஹ் யாரை அதிகமாக நேசிக்கிறார்கள்? தன்னுடைய உம்மத்தினர்களை அதிகமாக நேசிக்கிறார்கள். அல்லாஹ் தாலா ஒவ்வொரு நபிக்கும் ஒரு துவா கொடுத்திருந்தான். அந்த துவா கேட்டாங்கன்னா அல்லாஹ் கொடுத்துருவான். எல்லா நபிமார்கள் தன்னுடைய வாழ்க்கையில அந்த துவாவை கேட்டுட்டாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் சொல்றாரு, என்கிட்ட அந்த துவா இருக்கு, நான் அதை கேட்க மாட்டேன். ரசூலுல்லாஹ் கேட்டு இருக்கலாம்ல, எனக்கு பிறகு ஃபாத்திமாவுக்கு அல்லாஹ் நீண்ட ஆயுள் தருவானாக கேட்டு இருக்கலாம்ல. ரசூலுல்லாஹ் பதர் போர்ல அந்த துவா கேட்டு இருக்கலாம்ல. ஹந்தக் போர், ஹந்தக்னா என்னங்க தமிழ்ல? குழி தோண்டி, அந்த போர்ல எவ்வளவு பிரச்சனை இருந்துச்சு. அந்த போர்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கேட்டு இருக்கலாம் இல்ல. ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கர்பலால கொலை செய்யப்படுவார், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கேட்டு அவர் காப்பாற்றி இருக்கலாம் இல்ல. ரசூலுல்லாஹ் கேட்கல. ஏன்? என்னுடைய உம்மத்தினர்களுக்காக அந்த துவாவை நான் பாதுகாத்து வைத்துள்ளேன். அந்த நேரத்தில் நான் அந்த துவாவை கேட்பேன். யாருக்கு? பாவம் செய்த என்னுடைய உம்மத்தினர்களை அல்லாஹ் நீ மன்னிப்பானாக என்று நான் துவா கேட்பேன். இதை போல ரசூலுல்லாஹ்வுடைய பல கருணைகள் நம் மீது உள்ளது. உங்களுக்கு ஆசை இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல நீங்க டைப் பண்ணுங்க, இன்ஷா அல்லாஹ் அந்த ரசூலுல்லாஹ்வுடைய உபகாரங்கள், அவருடைய கருணைகள் ஒவ்வொரு மூமின் மீது என்னவாக இருக்கிறது என்று நாம் பார்ப்போம். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.